ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் இன்றைக்கி வந்துட்டு நிறைய ப்ளவுஸு, இது மாதிரி ஃபுல் வாயில் ப்ளவுஸு ஒரு அஞ்சு ப்ளவுஸ் ஒன்றா வச்சு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத சிங்கிள் சிங்கிளாக கட் பண்ணாமல் ஒன்றாவே ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் ஒன்றா போட்டு எப்படி கட் பண்ணுறதுங்கிறதுக்கான வீடியோ தான் இது. எல்லோரும் கவனமாக பாருங்கள். என்னோடய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸ் எல்லாத்தையும் நல்லா பாருங்கள். போட் நெக் எப்படி கட் பண்ணுறது, போட் நெக்கில் பின்னாடி டிசைன் வைக்கிறது, போட் நெக்கில் பாட்லி டிசைன் வைக்கிறது, பஃப் ஸ்லீவ்லேயே ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸு, அப்புறம் வந்துட்டு வேறு ஒரு அம்பர்லா கவுனு, பட்டு சாரியில் தைக்கிற கவுனு, எல்லா வீடியோஸுமே நம்மளோட சேனலில் இருக்குது. அதனால் என்னோடய சேனலில் எல்லா வீடியோஸும் இருக்குது. ப்ளே இதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு தேவையானதை போய் போட்டு பாருங்கள். ஆனால் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிகிற அளவுக்கு, ஈஸியாக புரிகிற அளவுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் அதையும் பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அஞ்சு ப்ளவுஸு நம்ம ஃபுல் வாயில் ப்ளவுஸு கட் பண்ண போகிறோம். எல்லா ப்ளவுஸையும் ஒன்று ஒன்றா எடுத்து உள்பக்கம் வெளிப்பக்கம் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா தனித்தனியாக கட் பண்ண உடனே நமக்கு அது உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரியாமல் போயிடும். அதனால் இந்த கரை பாகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்பக்கம் எது வெளிப்பக்கம் எதுன்னு நல்லாவே தெரியும். அதை வச்சு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். எந்த துணியில் சாரியாக இருந்தாலும் சரி, ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, கரபாகத்தில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் உள்பக்கம் வெளிப்பக்கத்தை. இந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. பிகினர்ஸ் டெய்லர்ஸ் எல்லாம் எப்படி தைக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, எல்லோரும் இன்ட்ரெஸ்டாக தைச்சு பழக ஆரம்பிச்சிட்டிங்களா? அதுக்கு ஏதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரி ஏதாவது டிப்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ போடட்டுமா? அதுக்கான ரிப்ளையும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க. நான் உங்களுக்கு அதை எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி தைச்சா சீக்கிரமாக தைச்சு பழகலாம், அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த மூணு ப்ளவுஸை ஒன்றா எடுத்துக்கோங்க. இந்த கரபாகத்துக்கிட்ட கரெக்டாக வச்சுருங்க. வச்சு கரபாகத்தை தான் நம்ம எப்போவுமே மடித்து போடணும். மூணையும் ஒன்றா கரெக்டாக ஒரே மடிப்பாக இருக்கிற மாதிரி நல்லா ஒரு உதற உதறி விட்டு விரித்து விடுங்க. இப்படி மடித்து போடுங்க.
மடித்து போடுங்க. இந்த இடத்துல வந்துட்டு மூணும் ஒன்றா ஒரே இடத்துல மடங்கிருக்குதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அளவு ஜாக்கெட்டை எடுத்துட்டு இது நேர்கட்டிங் ப்ளவுஸு. இவங்க கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கிறவங்க, ஷார்ட்டாக இருக்கிறவங்க நேர்கட்டிங் ப்ளவுஸு. இந்த பகுதியை, இந்த கொக்கி வச்சுருக்கிற பகுதியை எடுத்துக்கிறீங்க. இந்த தையலிருந்து இந்த கொக்கி பட்டி வரைக்கும் எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னு இப்படி அளந்து பார்க்குறீங்க. பத்து சென்டிமீட்டர் இருக்குது. பத்துனா நம்ம ஒன்றரை இன்ச்சு கூட வைப்போம். அப்போ நமக்கு பதினொன்றரை இன்ச்சு நம்ம வச்சோன்னா தான் கரெக்டாக இருக்கும். பதினொன்றரை. இது நாற்பது சென்டிமீட்டர் ப்ளவுஸு, நாற்பது இன்ச்சு ப்ளவுஸு. இதையே வந்து நம்ம எண்பது சென்டிமீட்டர் தான் இருக்குது அளவு. இதையே வந்து கை குறுக்க போடாமல் எண்பத்தி அஞ்சு இருக்குது. எப்படி துணியை மடித்து போட்டால் கை நேராக வர்ற மாதிரியே கட் பண்ண முடியும் அப்படின்றதையும் நான் இதில் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பேன், கற்றுக்கோங்க. இப்போ இந்த மூணு ப்ளவுஸையும் ஒன்றா ஒரே நேராக நம்ம வந்துட்டு போட்டுட்டோம். அடுத்து மீதி இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது. இந்த ரெண்டையும் அதே மாதிரி ரெண்டு ப்ளவுஸை மட்டும் நல்லா கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இதுலேயே இன்னொரு இன்னொரு ப்ளவுஸ் போட்டு மூணு ப்ளவுஸாகவும் கூட போடலாம். நம்ம ஆறு ப்ளவுஸ் ஒன்றா கட் பண்ணலாம். நான் இப்போ அவங்க அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்ததுனால நான் மட்டும் கொடுக்குறேன். பதினொன்று இருக்குது, பதினொன்றரை, பதினொன்றையில் கரெக்டாக இருக்குது. இப்போ இதையும் இதையும் சரியாக எடுத்து இது மேலே போடுங்க. கரெக்டாக போடணும். இதில் தான் இருக்குது இந்த எல்லா ப்ளவுஸும் ஒன்றா கட் பண்ணுறதுக்கான விஷயமே இந்த ப்ளவுஸுகளை நம்ம ஒன்று மேலே ஒன்று போடும்போது கரெக்டான அளவில், கரெக்டான மடிப்பில், கரெக்டான இடத்துல உட்காந்துருக்கணும் அஞ்சு ப்ளவுஸுமே. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை பண்ணிட்டோம். இதில் நம்ம இங்கே ஒன்றரை இன்ச்சு மடிப்புக்காக ஃபஸ்ட்டு மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்து பேக் தட்டினோட உயரம் எவ்வளோ இருக்குது, நான் சொன்னேன் இல்லைங்களா, இவங்க உயரம் ரொம்ப கம்மியானவங்க அப்படின்னுட்டு. பாருங்கள், இவங்களுக்கு ரொம்பவே உயரம் கம்மியாக தான் இருக்கும். பன்னெண்டு இன்ச்சு தான் இருக்குது. நாம் இன்னொரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சேர்த்து பன்னெண்டே முக்கால் அந்த மாதிரி வைக்கலாம்.
ஏன்னா நம்ம இதே அளவு தைச்சோன்னு சொன்னால் இது ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது துவைச்ச உடனே இந்த ப்ளவுஸ் கொஞ்சம் ஒரு கால் இன்ச் அரை இன்ச் சுருங்க ஆரம்பிக்கும். இப்போது கழுத்தினோட அகலம் ரெண்டரை இன்ச் வச்சுக்கிறோம். இவங்க கொஞ்சம் பெரியவங்க, சின்னதாக தான் கழுத்து போடுவாங்க. அதனால் நம்ம ரெண்டரை இன்ச் வைக்கிறோம். ஷோல்டர்னோட அகலம் அவங்க எவ்வளோ அகலம் போடுவாங்களோ அந்த மாதிரியே போட்டுக்கலாம். ஏன்னா பெரியவங்க அப்படிங்கும்போது சின்னதாக இருந்துச்சுன்னா சங்கடப்படுவாங்க. இந்த பக்கம் கால் இன்ச் தையலுக்கு விடுறேன், இந்த பக்கம் கால் இன்ச் தையலுக்கு விடுறேன். மூணு இன்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். மூணு இன்ச்சு தான் இருக்குது. மூணு இன்ச் இருக்குது. ஆம்கோலோட அளவு இங்கே பாருங்கள். இந்த பகுதியை எடுத்துக்கிறீங்க, கையில் இப்படி இழுத்து பிடிச்சிக்கோங்க. இப்படி இழுத்து பிடிச்சிட்டு இப்படி கிராஸாக வைங்க. கிராஸாக வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது. அதுக்கு கீழேயெல்லாம் வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம இழுத்து பிடிக்கும்போது இதுவே அந்த அளவுக்கு வந்துடும். இன்னும் தையலுக்கு விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வரைக்கும் வச்சிட வேண்டாம். இப்போ நம்ம இதில் கைக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த கழுத்து அளவு நம்ம வந்துட்டு ஒரு இன்ச்சு கூட வச்சுருக்குறோம். அந்த ஒரு இன்ச்சை மார்க் பண்ணிடலாம் இந்த இடத்துல. அவங்க ஆக்சுவலாக இந்த இதில் இருந்த அளவு ஜாக்கெட்டில் இருந்தது இந்த அளவு தான். அதனால் நம்ம மார்க் பண்ணிடுவோம். இந்த கூட வச்ச இந்த கரெக்டான அளவு ப்ளவுஸ் அளவு அவங்களோடது, அதிலிருந்து நெக் அளவு எவ்வளோ இருக்குதுன்ட்டு நம்ம பார்க்குறோம். இந்த அளவு தான் இருக்குது. நம்ம இதை ஒரு ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு பேக் தட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல. கட்டிங் பண்ணுறேன். அஞ்சு ப்ளவுஸையும் ஒன்றா கட்டிங் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது சைட்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு ப்ளவுஸ்க்கும் பேக் தட்டு ரெடி ஆயிடுச்சு நமக்கு. அடுத்தது கை கை வந்து நேர் பீஸாக நம்ம வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஃப்ரண்ட் தட்டு வெட்டணும். அப்போ தான் கையை வந்து நம்ம நேர் பீஸாக வெட்டி எடுக்க முடியும். அதனால் கையில் ஃபஸ்ட்டு இந்த மூணு ப்ளவுஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை எடுத்து மடிக்கிறேன்.
நேர் பீஸாக வெட்டணும்னா இப்படி போட்டு மீதி இருக்கிற பகுதியில் இப்படி மடிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்படி வரும். இது நேர் பீஸ். நம்ம இப்படி வெட்டினா இது குறுக்க வரும், இந்த நூல் இப்படி வரும், இது நல்லா இருக்காது. அவங்களோட கையினோட உயரம் எவ்வளவு அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு மடித்து போட்டுக்கலாம். இப்போது அளவு ப்ளவுஸ்லேருந்து பாருங்கள், இது தையலுக்கு, இது அவங்களோட அளவு, இது தையலுக்கு, இது மடக்கி அடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அகலம் எவ்வளவு, உயரம் கரெக்டாக இருக்குது, அகலம் எவ்வளவு அப்படின்னுட்டு நம்ம இதை எடுப்போம். இந்த பகுதியிலிருந்து இந்த தையல் வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்ட்டு நம்ம டேப் வச்சு அளந்து பார்ப்போம். ஏழரை இருக்குது. நம்ம ஒரு இன்ச் கூட எட்டரை இன்ச் வைப்போம். எட்டரை இன்ச்சுன்னா இதை நம்ம இதை வந்து மடக்கி போட்டுக்கலாம். எட்டரை இன்ச் இதோடு வருது, சரிங்களா? இப்போ நம்ம இதை மடக்கி போட்டுக்கலாம். உள்ளே மடக்கிட்டேன். கரெக்டாக எட்டரை இன்ச்சில் மடக்கியிருக்கிறேன். இந்த இடத்துல தான் இருக்குது. அடுத்தது இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் இருந்துச்சு இல்லைங்களா, அதையும் எடுத்துக்குவோம். அதே மாதிரி இந்த பீஸ் வெட்டுனா இந்த மீதி பகுதியில் தான் நம்ம இப்போ இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நம்ம இதை வெட்டிட்டோம். இதனோட மீதி பகுதியில் தான் கையை வெட்டுறோம். அப்போ தான் நேராக வரும் அப்படின்னுட்டு. ஏன்னா புதுசாக தேய்ச்ச பழகிறவங்களுக்கு எந்த இடத்துல கையை வெட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தெரியாது. அதனால் இப்போ நம்ம இதையும் இதே அளவை வச்சு மடித்து போட்டுக்குவோம். கொஞ்சம் பத்தலை, இதே அளவு வச்சுக்குவோம். வச்சுட்டு எட்டரை எட்டரை பதினேழு இன்ச்சு வேணும் இல்லைங்களா? பதினேழு இன்ச்சில் நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு மடக்கி போட்டுக்கலாம். இதையும் நான் நாலாக மடக்கிறேன். மடக்கி இது மேலே போட்டுக்கலாம். இப்போது அஞ்சு ப்ளவுஸுக்கான கைப்பகுதி துணியும் நம்ம மடக்கி போட்டிருக்கிறோம், சரிங்களா? கரெக்டாக நேராக வச்சுக்கோங்க. இதையெல்லாம் எடுத்துட்ருங்க இந்த பக்கம். ஏன்னா இது ஏதாவது துணியில் போய் மாட்டிடக்கூடாது. கட் பண்ணும்போது கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. இதையும் கொஞ்சம் நல்லா கரெக்டாக எடுத்து விட்டு கரெக்ட் பண்ணிடுங்க. பாருங்கள், இது கீழே போயிருக்கு பார்த்தீங்களா? இதை மேலே எடுத்து விடுங்க. இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டோம்னா இப்போ அஞ்சு ப்ளவுஸுக்கும் நம்ம ரெண்டு ரெண்டு கை கரெக்டாக மடித்து போட்டிருக்கோம். இது அவங்களோட உயரம். இதிலிருந்து நம்ம மூணு இன்ச்சு கம்மியாக மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணி இப்படி ஒரு வளைவு கொடுக்குறோம். அவ்வளோதான். கீழே இருக்கிற அளவு நம்ம தைக்கும்போது அளந்துக்கலாம்.
முன்கை பின்கையும் நீங்கள் தைக்கும்போது வெட்டிக்கோங்க. இப்போது ப்ளவுஸ் கையை மட்டும் வெட்டிக்கோங்க. முன்கை வந்து எப்போவுமே கையெல்லாம் மடக்கி அடிச்சுட்டு ரெண்டு கையும் ஒன்றா வச்சு கரெக்டாக நேராக இருக்குதா, அளவு கரெக்டாக இருக்குதா, அதையெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கூட முன்கையை எப்போவுமே தைக்கும்போது கட் பண்ணுங்கள். முன்னாடியே ஒரு வாட்டி கட் பண்ணிங்கனாலும் நம்ம தைக்கும்போது சில நேரங்களில் வந்து அது மாறுபடும். அதனால் அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இப்போ கைக்கு அந்த கீழே இருந்த மடிப்பு பகுதியில் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டு தட்டு முதல்ல மூணு ப்ளவுஸ் இருந்தது இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி மூணையும் ஒரே இதாக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் இதை ரெண்டாக மடக்கி போடுறேன். இப்படி நேராக வச்சு ரெண்டாக மடக்கி போடுறேன். இவ்வளோதான் இருக்குது. கரெக்டாக எல்லாத்தையும் ஒரே ஈவனாக வச்சு மடக்கி ரெண்டாக போட்டுக்கலாம். இது வந்து பதினொன்றரை இன்ச்சு இருக்குதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். நம்ம மீதி இருக்கிற பகுதி பதினொன்றரை கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதனால் அடுத்தது இந்த ரெண்டு பீஸையும் அதே மாதிரி கரபாகத்திலிருந்து நேராக மடக்கி போடலாம். இது மேலேயே போட்டுருங்க. இது மேலேயே போட்டுட்டிங்களா? இப்போ வந்து நம்ம இந்த இடம் மேலே கொஞ்சம் கீழே மேலே கீழே ஏறத்தாழ இருக்கலாம். அதனால் ஒரு இன்ச்சு இது பண்ணி மார்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி பதினொன்றரை இன்ச்சையும் நம்ம மார்க் பண்ணிடுவோம். சரிங்களா? இப்போ கழுத்தினோட அகலம் பின்னாடி வந்துட்டு நம்ம இவங்களுக்கு ரெண்டே ரெண்டரை வச்சுருந்தோம். முன்னாடி ரெண்டே கால் மட்டும் வைப்போம். ஏன்னா இவங்க கொஞ்சம் வயசானவங்க, நல்லா குறுகலாக இருக்கிற மாதிரி தான் போடுவாங்க. அகலமாக இருந்துச்சுன்னா அகலமாக இருக்குதுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால் கழுத்தினோட அகலம் மூணு, கைக்கு வந்து அஞ்சரை.
ஓகேங்களா? இப்போ இதனோட உயரம் வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு இப்போ நம்ம அளவு ஜாக்கெட் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதை எடுத்து கழுத்தை இப்படியே போடுறோம். பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள் கழுத்து. இப்படி போட்டு இந்த கழுத்து இருக்கிற இடத்துல இதை மார்க் பண்ணிக்கோங்க. அவங்களது எப்படி கழுத்து இருக்குதோ அதே மாதிரியே மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெரியவங்கெல்லாம் அகலமாகலாம் போட மாட்டாங்க. கண்டிப்பாக நாம் எதையாவது பண்ணி கொடுத்துட்டோம்னா என்னம்மா இப்படி அகலமாக இருக்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வரும். அடுத்தது இங்கே வந்து இது இதனோட அளவு இங்கே இருக்குது. இதுக்கு மேலே நம்ம ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வைக்கணும். இந்த நடு டாட்டுக்கு, இந்த கழுத்து தையலுக்கு, இங்கே கீழே தையலுக்கு எல்லாம் சேர்த்து இது எக்ஸ்ட்ராவாக வேணும். இதையும் இங்கே மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த உயரம் வேணும் நமக்கு. அதுக்கு இங்கே மேலே ஷோல்டர் தையல்லேருந்து இந்த டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அது வரைக்கும் இங்கே பாருங்க. இப்படி நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. எங்கே வருதுன்ட்டு இந்த இடத்துக்கு வருது. இந்த இடத்த மார்க் பண்ணிடுங்க. இந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து இப்படி வளைவு கொடுங்க. ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து உயரம் கம்மியானவங்களோட ப்ளவுஸு, அதனால் இந்த அளவு தான் இருக்குது. இதுவே உயரமானவங்க ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா இன்னும் கீழே வரும். நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த கழுத்தையும் நம்ம லைட்டாக இது பண்ணலாம். ரொம்ப வீயாக இருக்குது, இது இப்படி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. லைட்டாக அளவு ப்ளவுஸில் நம்ம சில கரெக்ஷன்ஸ் இந்த மாதிரி ரொம்பவுமே இதாக இருந்துச்சுன்னா சிலதை இப்போ நம்ம பண்ணி கொடுக்கலாம், தப்பில்லை. ரொம்ப பெரியவங்களுக்கு ரொம்ப டீப்பாக எதையாவது பண்ணிடக்கூடாது, அவங்க சங்கடப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இது கை ரொம்ப அகலமாக இருக்கிற மாதிரி தெரியுது, நான் கொஞ்சம் குறுகலாகவே கொண்டு வரேன். அப்புறம் தேவைப்பட்டால் கூட நம்ம ஜாஸ்தி வெட்டிக்கலாம். அதனால் அஞ்சரை வச்சதை நான் அஞ்சுலேயே முடிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ வெட்டியாச்சு. முன்கையும் ப்ளவுஸ் தைச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இப்போவே லைட்டாக கட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக குடஞ்சி எடுத்துக்கலாம். இந்த பீஸை எடுத்துட்டோங்களா? அடுத்தது இது மீதி இருக்கிற துணிகளில் நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கு மட்டும் நான் உங்களுக்கு பட்டி கட் பண்ணி காமிக்கிறேன். ஒரே ஒரு ப்ளவுஸ்க்கு, மீதி எல்லாத்துக்கும் அதே மாதிரி மீதி இருக்கிற துணியில் பட்டி எப்படி வெட்டிக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பீசஸ் தான் மீதி இருக்குது இப்போ உங்களுக்கு. சரிங்களா? இதையே நல்லா மடித்து போடுங்க. மடித்து போட்டோன்னா இப்போ இவங்களோட பட்டி இங்கே இருக்குது, என்னோட அளவு இங்கே இருக்குது. இதை விட எக்ஸ்ட்ராவே இவ்வளோ தூரம் இருக்குது. அதனால் நம்ம இதோட மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த பகுதியும் நேரம் எடுத்துக்கலாம். இவங்களோட பட்டினோட உயரம் வந்து இங்கே பாருங்கள், குட்டியாக எவ்வளோ இருக்குது, ரெண்டே கால் இன்ச்சு தான் இருக்குது. நம்ம ஒரு ரெண்டே முக்கால் அந்த மாதிரி மூணு வைக்கிறேன். ஏன்னா தைக்கும்போது மடக்கி தைக்கும்போது எல்லாம் இது சரியாக போயிடும். அதனால் வச்சு ஒரு வளைவு கொடுத்து இந்த பக்கம் மூணு இருக்கட்டும், அந்த பக்கம் மூணு இருக்கட்டும், நடுவில் ஒரு ஒரு இன்ச்சு வளைவு கொடுத்து கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக பட்டி வந்துடும். இப்போ பாருங்கள், ரெண்டு பட்டி இருக்குது. நம்ம மீதி இருக்கிற இந்த துணிகளில் கிராஸ் பீஸு, கொக்கி பட்டி, ஊக்கு பட்டி இதெல்லாம் நம்ம வெட்டணும். இதே மாதிரி அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸை ஒரே மாதிரி இப்படியும் வெட்டலாம் ஈஸி மெத்தடில். இல்லைனா நீங்கள் ஒரே ஒரு ப்ளவுஸை தனியாக போட்டு ஒன்றை வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதை போட்டு மீதி அஞ்சு ப்ளவுஸையும் ஒன்றா கட் பண்ணி மடக்கி போட்டு அழகாக நீட்டாக இது பண்ணி விட்டு அந்த ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணிங்க இல்லையா, அதை வச்சு மார்க் பண்ணி மார்க் பண்ணி கூட கட் பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டு விதமாக கட் பண்ணலாம். உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி கட் பண்ணி பழகிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.